உண்ணாநிலை போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்க எட்டு கோடி பேர்ல இன்னைக்கு நாலு பேருக்கு உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிசிடியு தலைமையில் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். சமூக நீதி சமத்துவம் பேசுற ஆட்சி கிட்ட நாங்க உங்க கிட்ட கேட்டது சாப்பாடு இல்ல, நாங்க உங்க கிட்ட கேட்டது சலுகை இல்ல, நாங்க உங்க கிட்ட கேட்டது உங்க தேர்தல் வாக்குறுதிப்படியான பணி நிரந்தரம். தமிழ்நாட்டில் ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லா இடங்கள்லயும் குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம்ன்றது இன்னைக்கு இந்த நாலரை வருஷத்துல ரெண்டு கோடி ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் சம்பள திருட்டு என்பது நடந்திருக்கு. எங்களுடைய குற்றச்சாட்டு.